கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் மாபெரும் திருப்பம் ஏற்படுத்திய ஒரு யுத்தம் உண்டு என்றால் அது பத்ர் என்று சொல்லப்படுகிற யுத்தம். அந்த பத்ர் யுத்தத்தை பற்றி ஒவ்வொரு ரமலானிலும் குறிப்பாக இந்த பதினேழாம் இரவில் சொல்லப்பட்டு வருகிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, சில பேர் இப்படி கூட சொல்வார்கள், இதெல்லாம் சொல்லணுமா சார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது, இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் சொல்ல வேண்டும் என்ற என்ன அவசியம் இருக்குதான், வருஷம் வருஷம் சொல்றீங்களே அப்படிம்பாங்க. போன வருஷம் பத்ர் யுத்தத்தை பற்றி பேசணும், எத்தனை பேருக்கு தெரியும் சொல்லுங்க பாப்போம், மறந்துருப்போம். இஸ்லாமிய வரலாற்றிலே நாம் நினைவில் கொள்ள வேண்டிய, சிந்தனையில் இருத்த வேண்டிய பல்வேறு தகவல்கள் இருக்கிறது. இதையெல்லாம் ஒவ்வொரு முஸ்லிமும் மூமினும் தெரிந்திருக்க வேண்டும். அதுவும் குறிப்பாக இந்த பத்ர் யுத்தம் குறித்து வருகிறது. பத்ர் யுத்தத்தில் அல்லாஹு தாலா இஸ்லாமிய படையினருக்கு வெற்றி தரவில்லை என்றால் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்கு ஒருவர் கூட இருக்க மாட்டார். ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த யுத்தத்திற்கு முன்னதாக இப்படித்தான் ரப்பிடத்தில் துவா செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த யுத்தத்தில் நீ வெற்றி தரவில்லை என்றால் உன்னை உன்னுடைய திருப்பெயரை உச்சாடனம் செய்ய, திக்ரு செய்ய இந்த அவனியில் எவருமே இருக்க மாட்டார்கள் என்று சொன்னார்கள். யார் சொன்னது? நீங்களோ நானோ இல்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த யுத்தத்தில் நீ வெற்றி கொடுக்கணும், கொடுத்தாதான் இந்த உலகத்துல முஸ்லிம்கள் வாழ்வார்கள். மட்டுமல்ல, இஸ்லாம் என்பது உலகமெங்கும் பறந்து விரிந்திருக்கும். இன்று இஸ்லாமிய மார்க்கம் இல்லாத பகுதியே இல்லை என்று சொல்லப்படுகிற அளவுக்கு இஸ்லாம் இன்று பறந்து விரிந்திருப்பதற்கு காரணமே பத்ர் யுத்தத்தில் சஹாபாக்கள் செய்த தியாகம்தான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பத்ர் யுத்த சஹாபாக்களுக்கு என்று இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. பத்ரீன்களில் யாராவது தவறிழைத்திருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவர் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவரை போன்று தெரிகிறாரே, அவரை விட்டுவிடுங்கள் என்பார்கள். மாபெரிய குற்றம் செய்திருந்தாலும் கூட ஹாத்திப் இப்னு பல்தா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படுகிற ஒரு சஹாபி, அவர் ஒரு மாபெரும் தவறு செய்தார்கள். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி கர்ரமல்லாஹு வஜ்ஹஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இன்னொரு சஹாபியையும் அழைத்து, குறிப்பாக இன்ன இடத்திலே ஒரு பெண்மணி அவள் சென்று கொண்டிருக்கிறாள், அவளிடத்தில் ஒரு கடிதம் ஒன்று இருக்கிறது, அந்த கடிதத்தை வாங்கி வா என்று சொல்லி அனுப்பினார்கள். உடனே ரெண்டு பேரும் குதிரையில வேகமா போனாங்க. பெருமானார் எந்த இடத்தை சொன்னார்களோ அந்த இடத்தில் அந்த பெண்மணி சென்று கொண்டிருக்கிறாள். போய் வழிமறுத்தி நிறுத்தினார்கள். உன்னிடத்தில் ஒரு கடிதம் இருக்கிறது, கொடு என்று கேட்டார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அலி ரலியல்லாஹு அன்ஹு சிந்திக்கல, பெருமானாருக்கு எப்படி தெரியும் அந்த அம்மா கடிதம் கொண்டு போறாங்க, அப்படின்லாம் சிந்திக்கல. சரி, அந்த அம்மாட்ட போய் நம்ம எப்படி கேட்கறது அப்படின்னு சிந்திக்கல. போன உடனே கேட்டா கடிதம் இருக்க கூடண்டா. அந்த அம்மா சொன்னாங்க, என்னிடத்துல கடிதம்லாம் ஒன்றும் இல்லை, உன்னிடத்தில் இருக்கிறது கொடு. அவள் சொன்னால், இல்லை இல்லை, என்னிடத்தில் கடிதம் எல்லாம் கிடையாது. உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நீ தரலைன்னு சொன்னா உன்னுடைய உடைகளை களைந்து சோதனையிட வேண்டிய நிலை ஏற்படும். சொல்லி அனுப்பியது சராசரி மனிதர் அல்ல, எங்களது உயிரினும் மேலான முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புனாங்க. உன்னோட கடிதம் இருக்கு கொடு. கடைசியில் அந்த பெண்மணி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய எச்சரிக்கையை பயந்து தன்னுடைய கூந்தலில் முடிந்து வைத்திருந்த அந்த கடிதத்தை எடுத்து கொடுத்தாளாம். இது ஒரு நிகழ்வு. பிறகு இந்த கடிதம் பெருமானாரின் தர்பாருக்கு வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரித்து படிக்கிறார்கள். ஹாத்திப் இப்னு பல்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்க யாருன்னா முஹாஜிர் சஹாபி, மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்தவங்க, இப்ப மதீனால இருக்கிறாங்க பெருமானாரோடு. அப்ப ஹாத்திப் இப்னு பல்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறைஷி குஃபார்களுக்கு சில தகவல்களை குறிப்பிட்டு எழுதியிருந்தார்கள். எப்படிப்பட்ட தகவல்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பல்வேறு ரகசியங்களை, இராணுவ ரகசியங்களை, அரசியல் ரகசியங்களை எல்லாம் சுட்டி காண்பித்து இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற குறைஷி குஃபார்களுக்கு தகவல் எழுதியிருந்தாங்க. உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படிச்சுட்டு கேட்டாங்க, என்ன ஹாத்திப் நீரா எழுதினாய்? ஆமாம் நாயகமே, இது என்ன எவ்வளவு பெரிய காரியம் செய்திருக்கிறாய்ன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிந்து கொண்டார்கள். பிறகு அவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் குறைஷிகளில் உள்ளவன் அல்ல, அவர்களுக்கு சாதகம் தரும் என்ற எண்ணத்தில் நான் இங்குள்ள ரகசியங்களை சொல்லவில்லை. என்னுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களெல்லாம் அப்பாவிகள், அவர்களுக்கு இடையூறுகளை கொடுத்து விடக் கூடாது என்ற ஒரு தூர நோக்கு நல்ல சிந்தனையில்தான் நான் இப்படி எழுதினேன் நாயகமே என்று அவர் சொன்னார். மற்றுமுள்ள சஹாபாக்கள் எல்லாம் அவரை உண்டு இல்லை என்று செய்ய வேண்டும் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை ஒன்றும் செய்யாதீங்க, அவர் மாபாதக தவறு செய்திருக்கிறார், ஆனால் அவர் ஒரு பத்ரி. என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவர் பத்ரி யுத்தத்தில் கலந்து கொண்டவர்கள், அல்லாஹ் அவரை மன்னித்து விடலாம், விட்டுருங்க அப்படின்னா. ஒரு நாட்டினுடைய ஒரு ஆட்சியாளரினுடைய ரகசியங்களை எதிரிகளிடத்தில் சொல்பவன் எவ்வளவு பெரிய தேச குற்றமுடையவனாக இருப்பான். இப்ப நம்ம நாட்டு இராணுவ ரகசியங்களை, நம்ம நாட்டில் உள்ள விஷயங்களை, நம்ம நாட்டுக்கு எந்த நாடெல்லாம் எதிரி நாடா இருக்குதோ, சைனால போய் ஒருத்தன் சொல்றான்னு வைங்க, நம்ம நாடு அவனை தூக்கி முத்தமிடுமா? என்ன செய்யும்? பிடிச்சி உடனே அவனை காலி பண்ணிடும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாரில் ஒரு சஹாபி இப்படி இருந்தும் கூட பெருமானார் அவரை ஒன்றும் செய்யாமல் விட்டார்கள் என்று சொல்லப்படுவது கூடுதலான ஒரு தகவல். சஹாபாக்கள் எல்லாம் அவரை ஏதாவது செய்யணும்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை விடுங்க, அல்லாஹ் அவரை மன்னிப்பான், ஏனென்றால் அவர் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்.
முஃபஸிர்கள், அதாவது குறிப்பாக சூஃபியாக்கள் சொல்லுவாங்க, இந்த பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்டவர்களின் இஸ்முகளை பெயர்களை எல்லாம் வாசித்து நாம் ரப்பிடத்தில் துஆ செய்தால் நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் என்றார்கள். அதனால நிறைய மசாஜிதுகளில் இந்த இரவிலே அந்த சஹாபாக்களினுடைய பெயர்கள் எல்லாம் உச்சாடனம் செய்யப்பட்டு பிறகு துஆ செய்யப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஹைர் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நான் சொல்ல வந்தது, இந்த யுத்தம் நடந்தது ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. எப்ப நடந்துச்சு? ஹிஜ்ரி ராமன் இரண்டாம் ஆண்டு ரமலான் பிறை பதினேழில் நடந்தது. இஸ்லாமிய வரலாற்றிலே இது ஒரு மாபெரும் யுத்தமாக பார்க்கப்படுகிறது. எத்தனையோ உலகத்தில் அரசியல் தலைவர்கள் இருந்தார்கள், இருந்து காலம் சென்று விட்டார்கள், இப்பொழுதும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த யுத்தத்தை ஆச்சரிய கண் கொண்டு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியப்பட்டது? அவர்களுடைய அறிவு இடம் கொடுக்க இடம் கொடுக்க மாட்டேங்குது. எப்படி இந்த சிறு கூட்டம் ஒரு பெருங்கூட்டத்தை வென்றது? அப்ப இதற்கு பின்னால் ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது என்று அந்த இஸ்லாமிய, அதாவது இஸ்லா இஸ்லாத்தினுடைய வரலாறுகளை ஆய்வு செய்கிற மாற்று மத அறிஞர்கள் சொல்ல வருகிற கருத்தாகும் நல்லோர்களே. சரி, என்ன காரணத்தால் இந்த யுத்தம் நடந்தது என்றால், ஹிஜ்ரத் செய்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளிட்ட சஹாபாக்கள் எல்லாம் இங்கு வருகிற பொழுது, மதீனா வருகிற பொழுது, ஹிஜ்ரத் செய்யக்கூடிய சஹாபாக்களுக்கு ஏராளமான இடையூறுகளை மக்கத்து குறைஷி குஃபார்கள் கொடுத்தனர். இது ஒன்று. இப்ப அபூ சுஃபியான் அவர்கள் பிற்காலத்தில் இஸ்லாத்தை தழுவி, உஹது யுத்தத்துக்கு பிறகு இஸ்லாத்தை தழுவினார். அபூ சுஃபியான் அவர்கள் குறைஷி குஃபார்களிலே ஒரு சிறந்த ஒரு தலைவராக இருந்தார், சிறந்த அறிவாளியாகவும் இருந்தார். அவர் தலைமையில் ஒரு குழு மக்காவிலிருந்து புறப்பட்டு சிரியாவுக்கு வந்தது. வியாபாரம் செய்துவிட்டு பணத்தோடும் பொருளோடும் மூட்டை முடிச்சுக்களோடும் அவர்கள் மக்கா திரும்புகிறார்கள். மக்கா எப்படி திரும்ப வேண்டும்? சிரியாவிலிருந்து மதீனா முனவ்வரா, பிறகு மதீனாவிலிருந்து மக்கா செல்ல வேண்டும். மதீனாவின் பிரதான சாலை, பிரதான வழி. அப்ப பெருமானாருக்கு இப்படி ஒரு தகவல் கிடைத்திடவே மதீனாவை தாண்டிதான் அபூ சுஃபியானுடைய அந்த வியாபார கூட்டங்கள் செல்கிறது என்பதை அறிந்தவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாங்க, ஹிஜ்ரத் செய்து வரும்பொழுது நமக்கு எவ்வளவு பெரிய இடையூறு கொடுத்தார்கள், எனவே இவர்களை முற்றுகையிட வேண்டும், போர் செய்யணுங்கிற எண்ணம் இல்லை, இவர்களை முற்றுகையிட வேண்டும் என்ற சிந்தனையில் சஹாபாக்கள் சகிதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு புறப்பட்டு செல்கிறார்கள். இந்த தகவல் முன்னதாகவே அபூ சுஃபியானுக்கு தெரிந்து விடவே, அபூ சுஃபியான் யாரு சொல்லுங்க? ஆ? போன வருஷம் சொன்னோம், அதுக்கு முந்தின வருஷம் சொன்னோம். ஹசரத் இதெல்லாம் வருஷம் வருஷம் சொல்லணுமா? இந்த கேள்வி தப்பு இல்லை. அபூ சுஃபியான் யாரு? குறைஷிகளின் தலைவர்களில் ஒருவர். அவர்தான் வியாபாரம் செய்துவிட்டு செல்கிறார், பொருளோடு பணத்தோடு சென்று கொண்டிருக்கிறார். அப்ப இந்த அபூ சுஃபியான் என்ன செய்கிறார் அப்படின்னா, மக்காவில் உள்ள தன் இன்ன பிற தலைவர்களுக்கு தகவல் அனுப்புகிறார். வழியில ஒருவர் வந்தார், அவருக்கு சொல்லி அனுப்புனார். என்ன அனுப்புனார் அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி மதீனாவை தாண்டி வரக வருகிற சூழல் எங்களுக்கு இருக்கிறது. அப்படி வரும்பொழுது முஹம்மதும் அவருடைய தோழர்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இணைந்து எங்களை முற்றுகையிட காத்திருக்கிறார்கள். எனவே எங்களுக்கு பாதுகாப்பு நல்கிட வேண்டும், அங்கிருந்து ஒரு படையை அனுப்புன்னு சொல்லி தகவல் அனுப்புனாங்க. அவர் தகவல் சொல்றவர் மக்கால போய் சொல்லிட்டார். இதற்கு முன்னதாக அபூ சுஃபியான் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, மதீனாவுக்குள்ள போனதான பிரச்சனை, மதீனாவின் சாலையை தாண்டி மக்கா சென்றால் தானே பிரச்சனை என்று சொல்லி நினைத்து இவர் செங்கடல் மார்க்கமாக மதீனாவுக்குள் வராம செங்கடல் மார்க்கமாக ஒரு பாதை ஒன்றுண்டு மக்கா செல்வதற்கு அப்படி போயிட்டாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, ஒண்ணு நடக்கல. இவர் வேறு பாதையை வகுத்து கொண்டு சென்று விட்டார் சென்று விட்டார். ஆனால் அபூ சுஃபியான் முன்னதாக மக்காவுக்கு செய்தி சொல்லி அனுப்பிட்டார்ல, அவர் போய் சொல்லிட்டார். அந்த ஆள் சொன்ன உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லி அபூ ஜஹல் உட்பட பெரும் பெரும் குறைஷி குஃபார்கள் எல்லாம் ஒரு ஆயிரம் பேர் கொண்ட கூட்டத்தை திரட்டி கொண்டு மதீனாவை நோக்கி வர்றாங்க. மதீனாவை நோக்கி வருகிறார்கள். அப்படி இவர்கள் கூட்டத்தை அழைத்து கொண்டு மதீனாவுக்கு வரும் பொழுது அதே அபூ சுஃபியான் மக்கா போய் சேர்ந்து இந்த அபூ ஜஹலுக்கு ஒரு தகவல் அனுப்புறார். என்ன தகவல்னா, நாங்கள் வேறு பாதையை பயன்படுத்தி நல்லபடியா மக்கா வந்து சேர்ந்துட்டோம், உன் கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு நீ மக்கா வந்து சேருன்னு சொல்லி தகவல் அனுப்புறார். அப்ப அபூ ஜஹலுக்கு என்னன்னு சொன்னா, இஸ்லாமியர்களை உண்டு இல்லைன்னு பண்ணனா அதற்கு சந்தர்ப்பம் என்னவென்று பார்த்து கொண்டே இருந்தான். இப்படி ஒரு தகவல் அபூ சுஃபியானிடமிருந்து வரவே உடனே ஆயிரம் பேரை திரட்டி கொண்டு மதீனா கிட்ட வந்துட்டான். பத்ருங்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இப்ப இந்த தகவல் அபூ சுஃபியான் இருந்து வருது, நீ வந்து சேரு, மக்காவுக்கு தேவையில்லை, நான் பாதுகாப்பா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. அபூ ஜஹல் பார்த்தா அதெல்லாம் தேவையில்லை, நான் முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன், ஏன்னா அவனுக்கு மௌத்து காத்திருக்கு, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டேன் நம்ம அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு உட்காந்துட்டான். இந்த முஸ்லீம்களை ஒன்னும் ரெண்டுல ஒண்ணு பார்த்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி பத்ரில வந்து டேரா போட்டான். இப்ப இந்த தகவல் இவங்க இவனுங்க இந்த மாதிரி வர்றானுங்கன்னு சொல்லி இந்த தகவல் முன்னதாகவே பெருமானாருக்கு தெரிய வந்தது. ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இன்றைக்கு செல்போன் அது இதுன்னு சொல்லி என்னமோ நம்ம பயன்படுத்துறோம். ஆனால் அன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சில உளவறியக்கூடிய சில சஹாபாக்கள் இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூர நோக்கு சிந்தனையாளர். அது மட்டுமல்ல, அல்லாஹ் தஆலா பல தகவல்களை முன்னதாகவே சொல்லி கொடுத்துருவான். அப்படி இருக்கும் பொழுது அப்ப இந்த மாதிரி ஒரு தூரமா தூரா தூராந்துறையில் இருக்கக்கூடிய ஒரு தகவலை உடனே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு சில மக்களை ஆங்காங்கே நியமித்திருந்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதே போல குறைஷி குஃபார்கள் அதே மாதிரி தான், அவங்களும் சாதாரணமானவர்கள் அல்ல. ஹைராக இப்படி உடனுக்குடன் தகவல் வந்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, வா நம்ம போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னூற்று பதிமூன்று சஹாபாக்களை திரட்டி கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்ர் என்ற களத்துக்கு வருகை புரிகிறார்கள் நல்லோர்களே. அப்படி வரும் பொழுது சில சஹாபாக்களுக்கு இதில் உடன்பாடு இல்லை, சில பேருக்கு இதில் உடன்பாடு இல்லை. என்னென்ன இப்படிலாம் நம்ம யுத்தம் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு உடன்பாடு அவர்களுக்கு இல்லை. அப்படி இருந்தாலும் கூட மக்கத்து அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களினுடைய மனோநிலை என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரியப்பட்டார்கள். இப்படி ஒரு உடன்பாடு இல்லை ஒரு சில சஹாபாக்களுக்கு இல்லைங்கிறது தன் நபி அவர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. உடனே சரி, நம்ம கூட இருக்கக்கூடிய சஹாபிகளுக்கு இதில் உடன்பாடு இருக்கிறதா இல்லையா என்பதை வாய்வழி செய்தியாக கேட்டறிந்து கொள்ளலாம் என்று நினைத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க. உமர் அவர்களே, இந்த மாதிரி வந்திருக்கானுங்களே, இவனை நாம் என்ன செய்யலாம்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அடிச்சு துரத்தணும்ட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அபூபக்கர் என்ன செய்யலாம்? உண்டு இல்லைன்னு பண்ணணும்ட்டாங்க. சரி, இப்போ மக்கத்து முஹாஜிரீன்கள் இந்த ரெண்டு முக்கியமான பேர்த்த கேட்டாங்க. ஓகே, அப்ப சஹாபாக்களுக்கு ஓரளவு இந்த யுத்தத்திலே கலந்து கொள்வதற்கு ஒரு மனம் இருக்கிறது என்பதை புரிந்தார்கள். இப்ப மதீனால தானே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, மதீனால அன்சாரி சஹாபாக்கள், இப்ப அவங்கள்ட்ட கேட்டு தெரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடிவெடுத்தார்கள். அவங்கள்ட்ட நம்ம எப்படி கேட்டு தெரிகிறது அப்படின்னு சொல்லி. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் ஆமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தகவல், இப்படியான ஒரு மனோநிலை பெருமானார் இருக்கிறாங்க, அதாவது நாம் யுத்தத்தில் கலந்து கொள்வோமா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துல ஒரு எண்ணத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிந்து கொண்ட சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு, யாரு? சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அவங்க அன்சாரி சஹாபி, அவங்க புரிஞ்சு கொண்டு எழும்பி நின்று சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், எங்களது எண்ண ஓட்டத்தை நீங்கள் அறிய விரும்புகிறீர்கள் என்பதை உங்களுடைய முகத்தை வைத்து நாங்கள் தெரிந்து கொண்டோம் நாயகமே. நாங்கள்லாம் மதீனாவில் உள்ள அன்சார்கள், எங்களுடைய எண்ண ஓட்டம் என்ன, நாங்கள் இந்த யுத்தத்தில் கலந்து கொள்ளலாமா வேண்டாமா என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று பிரியப்படுகிறீர்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம் நாயகமே. யா ரசூலல்லாஹ், ஆமன்னா பிக, உங்களை கொண்டுதான் நாங்கள் ஈமான் கொண்டோம். வசத்தக்னாக, உங்களை நாங்கள் உண்மைப்படுத்தினோம். அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் ஒன்னொன்னா. உங்களுக்கு நாங்கள் கொடுத்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவோம், அதே போல உங்களுக்கு அல்லாஹ் ஏவியதை செயல்படுத்துங்கள், நாங்கள் அதற்கு முழுமையாக ஒத்துழைப்போம், நாங்கள் பின்வாங்கக்கூடியவர்கள் அல்ல சொன்னாங்க அவர்கள். கடைசியாக வல்லதி பஅஸக பில் ஹக், உண்மையை கொண்டு அனுப்பிய ரப்பின் மீது ஆணையாக நீங்க என்ன செஞ்சாலும் நாங்கள் கட்டுப்படுவோம், நீங்க எப்படி வழிகாட்டினாலும் நாங்கள் அந்த வழியில் செல்வோம். நாயகமே, இதோ தெரிகிறது நீலக்கடல், இந்த கடலில் குதிக்க சொன்னாலும் நாங்கள் குதிக்க தயார் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல இன்னொரு சஹாபி, அவங்க பேர் மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்களும் நபியாகிய நீரும் உமது தோழர்களும் இங்கேயே இருங்கள், நீங்கள் வேண்டுமானால் போரில் கலந்து கொள்ளுங்கள், நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகம் அந்த மூசா நபியை பார்த்து சொன்னது போல நாங்கள் சொல்வோம் என்றால் நினைத்து கொண்டீர்கள். நாங்கள் அப்படிலாம் சொல்ல மாட்டோம் நாயகமே, நீங்க முன்னால போனா நாங்கள் பின்னால வருவோம், உங்களுக்கு முன்னால் பாதுகாப்பு தருவோம், உங்களுக்கு வலதுபுறம் இடதுபுறம் அடைய வளைந்து உங்களை பாதுகாத்து கொண்டே இருப்போம் நாயகமே, நீங்கள் என்ன சொன்னாலும் கட்டுப்படுவோம் என்று அவர்களும் சொன்னார்கள் என்ற தகவலை நாங்கள் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஆக இப்படியாக அந்த சஹாபா பெருமக்கள் மாறி மாறி நாங்கள் உதவி செய்வோம்னு சொல்லி சொன்னது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு ஒரு மாபெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்தியதாக. நாம் யாரையும் நிர்பந்தப்படுத்தலை, நாம் யாரையும் கட்டாயப்படுத்தலை அப்படிங்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள். இப்போ முஸ்லீம்கள்ல முன்னூத்தி பதிமூணு பேர் தான் இருக்கிறாங்க. வெறும் மூன்றே மூன்று குதிரை, ஒன்பது உருக்கு சட்டை, எட்டு வாள், எழுபது ஒட்டகம், இவ்வளவுதான். எழுபது ஒட்டகம், எட்டு வாள், ஒன்பது உருக்கு சட்டை, மூணே மூணு குதிரை, முப்பத்தி முன்னூத்தி பதிமூணு பேர், அவ்வளவுதான் முஸ்லீம்கள்ல. இவர்களுடைய போர் தளவாட சாமான்கள் இவ்வளவுதான். ஆனால் எதிரிகளை நீங்கள் கணக்கெடுத்துக் கொண்டால் எதிரிகள் ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களை விட ரெண்டு மடங்கு அதிகம், ஆயிரம் பேர். மட்டுமல்ல, நூறு குதிரைகள் அவர்களிடம் இருக்கிறது, எழுநூறு ஒட்டகம். இங்க முஸ்லீம்கள்ட்ட எழுபது ஒட்டகம் தான் இருக்கு, பத்து மடங்கு அங்கே அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, ஏராளமான போர்க்கருவிகள், அனைவரும் போர் பயிற்சி பெற்றவர்கள். முஸ்லிம்கள்ல எல்லோருமே நோன்பு வச்சிருக்கிறாங்க. ரமலானுடைய காலம், ரமலான் பிறை பதினேழாவது நோன்பு நோற்றுக்கொண்ட நிலையில்தான் இந்த யுத்தத்திலே இந்த சஹாபா பெருமக்கள் கலந்தார்கள். அல்லாஹு தஆலா ஒரு மாபெரும் வெற்றியை கொடுத்தான். இஸ்லாமியர்களில் பதினான்கு சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள், ஷஹீதானாங்க. எதிரிகளில் எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள், எழுபது பேர் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். அப்படி சிறைப்பிடித்த கதி கைதிகளிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கண்ணியமாக நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த போரிலே எதிரிகளின் படை அதிகமாக இருந்தது. இதை பார்த்து தான் மாற்று மத ஆய்வாளர்கள் ஆச்சரியப்படுறாங்க. ஒரு முன்னூத்தி பதிமூணு பேர், ஒரு ஆயிரம் பேர், ஆயிரம் பேர் எப்படி வெற்றி கொண்டாங்க, எப்படி வெற்றி கொண்டாங்க? மண்டையை போட்டு உடைக்கிறான். இப்ப மலக்குமார்கள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சாங்கப்பா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க அப்படிங்கிறத அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்களா இல்லையா?
அவங்களுக்கு அந்த சிந்தனை இல்லை. ஆனா அல்லாஹ் தாலா சொல்றான், பத்ர் யுத்த களத்திலே நான் உதவி செய்தேன், நான் உபகாரம் செய்தேன், அதனால் அங்கு வெற்றி ஏற்பட்டது. இன்னொன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பிடத்தில் அப்படி துவா செய்தார்கள், யா அல்லாஹ் நீ வெற்றி கொடுத்தே ஆக வேண்டும். ரப்பிடத்தில் இரு கரத்தை ஏந்தி அவர்கள் உயர்த்தி துவா செய்யும் பொழுது வேகமா துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா ஹதீஸ்ல வருது, பெருமானாருடைய தோளில் உள்ள துண்டு நழுவி கீழே விழுந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யார சொல்லலாம் துவாவை நிறுத்துங்க, அல்லாஹ்வுடைய துவாவுக்கு பதில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவை அழுத்தமாக செய்தார்கள். நல்லோர்களே, நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரி, துவாவை மிஞ்சி ஆயுதம் ஏதும் இல்லை. அத்துவாவு சிலாஹுல் முஃமின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஃமினின் ஆயுதமே துவா தான். துவா தான். காசு, பணம், பொருள் இதெல்லாம் இருக்கும், தேவை இல்லைன்னு சொல்லலை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நமக்கு படை இருக்கலாம், பட்டாளம் இருக்கலாம், நமக்கு பல பல பாதுகாப்புகள் இருக்கலாம். ஆனால் இவைகள் யாவற்றையும் விட சக்தி வாய்ந்தது எதுன்னு சொன்னா துவா தான். அந்த துவா, பெருமானார் செய்த அந்த துவா இந்த யுத்தத்திலே மாபெரும் வெற்றியை கொடுத்ததென்றால் அல்லாஹ் தாலா மலக்குமார்களின் படையை கொண்டு இறக்கிட்டான். அல்லாஹு தாலா அனைவருக்கும் அந்த பத்ர் என்று சொல்லப்படுகிற இடம் சென்று ஜியாரத்து செய்கிற பாக்கியத்தை நசீபாக்குவானாக. அந்த பத்ர் யுத்த மைதானத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மலை ஒன்று இருக்கிறது. கூப்பிட்டுட்டு போய் காமிக்கிறவங்க சொல்லுவாங்க, அந்த பாருங்க ஹஸ்ரத், அந்த இடத்துல அப்படியே பிளெயினாக இருக்கும். அதாவது அந்த மலை தான், இந்த மலை மேலே பாலைவன மண் இருக்கு பார்த்தீங்களா? பாலைவன மண் வந்து இந்த ஓரமாக கிடக்குங்கிறது, ஆனால் மலை மேலே இந்த பாலைவன மண் அப்படியே படிஞ்ச மாதிரி அப்படியே தெரியும். இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு மைதானம் போல காட்சி அளிக்கும். அந்த மலை ஒரு மைதானத்தை போன்று காட்சி அளிக்கும். அந்த இடத்துல தான் மலக்குமார்கள் இறங்கி இந்த களத்துக்கு வந்தாங்க அப்படின்னு அடையாளப்படுத்துவாங்க. மலக்குமார்கள் இறங்கிய இடம் அந்த மலையில் இன்றும் அடையாளமாக இருக்கிறது. அதை சென்று காணும் பாக்கியத்தை அல்லாஹ் தரட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பத்ர் யுத்தம் என்பது சாதாரணமானதல்ல. இன்னும் ஏராளமான தகவல்கள் இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் பத்ரில் கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு ரொம்ப மரியாதை செஞ்சாங்க. அதாவது எந்த அளவுக்கு மரியாதை அப்படின்னு சொன்னா, நான் ஆரம்பத்தில் சொன்னது போல தவறிழைத்திருந்தாலும் கூட அவர்களுடைய தவறுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டுகொள்வதில்லை, அப்படியே விட்டுட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தடவை வந்தாங்க, மா தஉத்தூன அஹ்ல பத்ரி ஃபீக்கும், யார சொல்லலா பத்ரில் கலந்து கொண்டவர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டாங்க. பத்ரில் கலந்து கொண்டவங்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன கருதுறீங்க? அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அகாலவின் அஃதலில் முஸ்லிமின், அவன் முஸ்லிம்களிலேயே சிறந்தவங்க, இஸ்லாமியர்களிலேயே அவர்கள் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். இதை கேட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வக்கதாலிக், அதே போல தான் மலக்குமார்களும் அப்படிதான். மலக்குமார்களாகிய எங்களில் சிறந்த மலக்குகள் யார் என்றால் இந்த பத்ர் யுத்தத்தில் உங்களுக்கு உதவியாக வந்தார்கள் அல்லவா, அவர்கள்தான் ஆகச் சிறந்தவர்கள்.
அலி கர்ரம் அல்லாஹ் வஜ்ஹஹு ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அந்த பத்ர் யுத்த களத்திலே வெள்ளை தலைப்பாகை அணிந்தவராக வெள்ளை குதிரையில் ஒருவர் வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு சொன்னாங்க, அவங்க வேற வேற யாரும் இல்லப்பா, அவர் தான் ஜிப்ரீல் தான். நான் ஒரு மனிதனை, ஒரு எதிரியை வெட்டுவதற்காக வாளை ஓங்கினேன். என்னுடைய வாள் அவன் கழுத்தை சென்று அடைவதற்கு முன்னதாகவே அவன் தலை துண்டாகி ஓடுவதை நான் புரிந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மலக்குகள் வந்து உனக்கு உதவி செய்திருக்கிறார். இதுபோல எத்தனையோ மலக்குகள் அந்த பத்ர் யுத்த களத்திலே வந்து உதவி உபகாரம் செய்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போல ஹலீஃபாக்களின் காலத்திலே பத்ரீன்கள் இருந்தாங்க, குலஃபாக்கள் காலத்தில். அப்போ அந்த பத்ரீன்களில் யாராவது வஃபாத் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட ஏதாவது ஒரு சஹாபி வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா, ஆட்சியாளர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு தக்பீர்கள் வரைக்கும் சொல்லி அவரை கண்ணியப்படுத்துவதற்கு அப்படி தக்பீர் சொல்லி தொழ வச்சிருக்கிறார். நான்கு தக்பீரும் இருக்கிறது, ஐந்து தக்பீர்களும் இருக்கிறது, ஏழும் இருக்கிறது, ஆறும் இருக்கிறது. அவர்களுடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் அதிகமான தக்பீர்கள் சொல்லி, இப்போ உதாரணமா ஒரு முக்கியஸ்தர் இறந்துட்டாருன்னு வைங்க, அரசியல்ல ஒரு பெரிய ஒரு ஆள் இறந்துட்டாங்க, ஒரு சிஎம்ஏ இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க? எத்தனையோ குண்டு முழக்கத்தோடு அவருடைய ஜனாசா எரியூட்டப்பட்டது அல்லது அடக்கம் செய்யப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. ஏன் வேஸ்டா போட்டு குண்டை போய் குண்டை போட்டு உடைக்கிறாங்கன்னு நம்ம நினைப்போம். அது ஒரு மரியாதை, அது ஒரு மரியாதை. அதே போல பத்ர் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்ட சஹாபாக்களை கண்ணியம் செய்யும் விதமாக, அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக அதிகமான தக்பீர்களை கொண்டு அங்கு தொழுகை நடத்துவார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்படிப்பட்ட மனித புனிதர்கள் அந்த பத்ரீன்கள். அவர்கள் அவர்களினுடைய இரத்தத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கிறது என்று சொன்னாலும் அது மிகைப்படுத்தப்பட்ட பேச்சல்ல. அதனால அவர்களுடைய பெயரை மொழிந்து துஆ செய்தால் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொன்னா அப்ப எவ்வளவு பெரிய பவர்ஃபுல் சஹாபாக்களாக அவங்க இருப்பாங்க. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களில் பெருந்தவறு செய்திருந்தாலும் கூட கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அவர்கள் செய்த தியாகத்தை போன்று இன்று நம்மால் செய்ய முடியாது. அவர்களுடைய பெயரை சொல்லி நாம் இன்னைக்கு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு நன்றியாக இப்பொழுது ஒரு யாசீன் ஓதப்படும். அந்த பத்ர் சஹாபாக்களின் பெயரில் ஈசால் சவாப் செய்யப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவர்களின் பொருட்டால் நம்முடைய பாவங்களை பிழைகளை மன்னித்து மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நம் யாவருக்கும் நசீபாக்குவானாக.